இன்னைக்கு பிப்ரவரி பதினாலுல, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல,
அதுக்கு அதுக்கு
அதனால லாங் லிவ் ஹாப்பி லைஃப்.
கியூட்டா இருக்கு.
சாப்பிட்டே லவர்ஸ் டே கொண்டாடுற ஒரே கப்பல் நாங்களா தான் இருக்கோம்.
சாப்பாடு முக்கியமா?
அப்போ
Hello friends, welcome back to our channel. நம்ம சேனலில் நம்ம கொஞ்ச நாளாகவே வீடியோ போடல.
சரா பொத்திட்டு போடா.
இல்லை, அதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். நாளைக்கு என்ன டே? லவ்வர்ஸ் டே. நான் வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கு ஒரு நிறைய நாளாக ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ நான் அதை சேர்த்து வந்து நான் கடைக்கு போய் கிஃப்ட் வாங்க போகிறேன். வாங்க, என்ன கிஃப்ட் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வீடியோவை வந்து பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்போர்ட் பண்ணுறதுக்காக சப்ஸ்கிரைப் பட்டனே அமைக்கி விட்டுருங்க.
கிஃப்ட் வாங்க கிளம்பியாச்சு. கிஃப்ட் வாங்க கடைக்கு தான் போயிட்டுருக்கேன்.
கரெக்ட் சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர். சந்தைக்கு
நானும் வரட்டுமா?
நம்மக்கிட்ட இருக்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒரு கிஃப்ட் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் போயிட்டுருக்கேன். நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாகவே கோல்டு வந்து இந்த கடையில் தான் வாங்கிட்டு இருக்கோம். நடந்தே இந்த கடைக்கு வந்தாச்சு.
இருந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு ஃபிளைட்ல அஞ்சு நிமிஷம், மதுரை ஏர்போர்ட்ல இருந்து திண்டுக்கல் வழியா சொக்கம்பட்டிக்கு ரெண்டே நிமிஷம். ஆக மொத்தம் பத்து நிமிஷத்துல இங்க நிக்கிற பாத்தியா?
வாங்க உள்ள போய் டிசைன்லாம் பார்க்கலாம். எல்லா டிசைனுமே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. அமௌண்ட் இருந்தால் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடலாம்.
ஏன் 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 நிக்கிற?
பார்க்குறதுக்கு கொஞ்சமாவது பெருசாக இருந்தால் தான் ஜென்ஸ்க்கு நல்லா இருக்கும். ஸோ கொஞ்சம் பெருசாகவே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலேருந்து எனக்கு பிடிச்ச டிசைனை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் பக்கத்தில் லேடிஸ் கலெக்ஷனும் காமிச்சாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஹார்ட் போட்டது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதில் இருக்க எல்லா ப்ரேஸ்லெட்டுமே பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த ஹார்ட் போட்ட டிசைன் இருந்ததில் அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது.
A few moments later.
Hello friends, lovers டேக்கு நாங்கள் வந்து தடபுடலாக கிளம்பியாச்சு. அக்ஷித் அப்பா வந்து இன்னைக்கு ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து அவங்களுக்குள்ள கிஃப்ட் எல்லாம் அப்படியே பேக்குக்குள்ளே எடுத்து வச்சாச்சு. சாக்லேட்டும் எடுத்து வச்சாச்சு. அதே போல் அந்த ப்ரைஸ்லெட்டையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. கொடுக்கலாம், எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதோ வந்தாச்சு, பைக் சவுண்டு கேட்குது.
இனி எங்கள் சேனலில் நிறைய கப்புள்ஸ் வீடியோ வரப்போகுது. கப்புள்ஸ் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவையும் லைக்
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. என்னாச்சு?
என்ன கிளம்பு போ.
லவர்ஸ் டேக்கு நாங்கள் ஊர் தான் சுற்ற போகிறோம். கிஃப்ட் எல்லாம் எதுவும் வாங்கலை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போ.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன பேச?
நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இப்போ கடைக்கு போக போகிறோம். அப்படியே என்ன கடைக்கு இங்கே போக போகிறோம்? சும்மா இந்த கடைக்கு போக போகிறோம். என்ன ஜூஸ்னாலும் குடிக்கலாம். ஜிகர்தாண்டா குடிக்க போகிறோம். ஜிகர்தாண்டா கடை போய் முக்கால்வாசி நாள் பூட்டாக தான் இருக்கும். பாப்பா இன்னைக்கு புதன்கிழமை ஆயிலல. சரி இன்னைக்காவது ஜிகர்தாண்டா குடிக்க கொடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஏ மாப்ளை, சீக்கிரம் வாய்யா, சீக்கிரம் வாய்யா.
நாங்கள் இப்போ செட்டிக்குளத்தில் உள்ள இத்தாலியன் பேக்கரிக்கு வந்திருக்கோம். பக்கத்தில் தான் ஜிகர்தாண்டா கடை இருக்குது. ஆனால் அன்னைக்கு அந்த கடை பூட்டு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஸோ இங்கே வந்துருக்கோம். பைக்கில் வந்ததில் தலைலாம் கிறுக்கி மாதிரி ஆயாச்சு. ரெண்டு சார்ஜாக தான் சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் எப்படா ப்ரைஸ்லெட் கொடுக்குறது, வீடியோ யார்கிட்ட எடுக்க சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன்லேயே உட்காந்துட்டு இருந்தேன். இதெல்லாம் எப்படி சிந்தாமல் டீசெண்டாக சாப்பிட்றதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஒரு துண்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே சுற்றி சுற்றி எல்லா இடமும் விழுந்துடுச்சு.
அப்படியே ஆர்டர் பண்ண சார்ஜாவும் வந்துட்டு சார்ஜா மேலே பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் வேறு லெவலில் தான் இருந்தது. இதை கூட ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணிக்கலான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
அப்புறமா அதுக்கு பக்கத்தில் இருக்க டீ கடையில் வந்து இலையப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. இலையில அப்படியே மடக்கி வச்சோன்னா வித்தியாசமாக இருந்தோன்னா வாங்கினோம். அதாவது சுசியமும் கொழுக்கட்டையும் சேர்ந்த கலவை மாதிரி இருந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சுட சுட முட்டை போண்டா அப்படியே சுட்டு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சரி அதுலேயும் ரெண்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கியாச்சு.
சாப்பிட்டே லவர்ஸ் டே கொண்டாடுற ஒரே கப்பல் நாங்களாக தான் இருக்கோம்.
யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
சாப்பிட்டு முடிச்சு பில் பே பண்ண போயிட்டாங்க. இந்த கேப்பில் தான் ஏதாவது அந்த கிஃப்ட்டை எப்படியாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அங்கே பக்கத்தில் ஒரு தம்பி இருந்தாங்க. அந்த தம்பிகிட்ட சொல்லி கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்துத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிஃப்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்க நான் நிஜமாலே கொடுத்து வச்சிருக்கணும்.
I love யூடா புருஷா.
இந்த ஸ்மைல்காகவே என்ன வேணால் பண்ணலாம் அந்த மாதிரி இருந்தது. கையில் பிரேஸ்லெட் ரைட் சைட் போடணுமா லெஃப்ட் சைட் போடணுமான்னு குழம்பி போச்சு. இதோட போட்டால் தானே தெரியும் அது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
கிஃப்ட்டை காமிங்க.
I love I love I love.
சோமா எப்படி இருந்தது கிஃப்ட்?
சூப்பரா.
சூப்பராக இருந்தா காட்டுங்க. ஆண்கள் வெக்கப்படுற அழகே தனிதான் சும்மாவா சொன்னாங்க. சரி, நாங்க அப்படியே பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு அப்படியே எங்க பார்க்குக்கு தானே போனோம். என்னங்க சொல்லுங்க, கிஃப்ட் எப்படி இருந்து?
ஏய் ஏய்,
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஐயோ, கீழே விழுந்துட்டாரே.
உனக்கு பிறகு உனக்கு உன் பொண்டாட்டி எடுத்துருவா, எனக்கு என்
கொண்டாடிக்க. இது என்னதுப்பா? இது என்னது? சின்ன பிள்ளைகளுக்கு கொண்டாட்டியே கிடையாது.
கைச்சின்
கைச்சனா
பெரிய ஆளா வளர்ந்த பிறகு வருவா.
நல்ல வாய் பேசுவா வாய்.
அதான் வாய். இது எனக்கு புது வேண்டாம், ரசம்.
பாடுங்க. ஆமா, ரெண்டு என் வீட்டுக்காரர் எனக்கு இந்த வாட்ச் வாங்கி தருவாருன்னு நினைச்சா நான் வாங்கி தரல.
நான் நினைக்கவே இல்லை, என் பொண்டாட்டி எனக்கு வாங்கி தந்துட்டான்.
லவ்வர்ஸ் டேக்கு எல்லாருமே புதுசா இப்ப இந்த சாக்லேட் தான் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த சாக்லேட் வாங்கியாச்சு. இந்த சாக்லேட்டை இப்ப கிஃப்டா கொடுத்துடலாம். எல்லாருக்கும் happy lovers day.
Happy lovers day.
பசங்களை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டுட்டு அப்படியே பார்க்குக்கு போயிட்டோம். பார்க்குக்கு போனா எல்லாம் புளி பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊஞ்சல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டோம். எங்க ஊர் பார்க்ல அது ஒரு ப்ளஸ், பெரியவங்க ஆடுற மாதிரி ஊஞ்சல் எல்லாம் வச்சிருக்காங்க. அது சூப்பரா இருக்கும்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
பார்க்ல நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு நாங்களும் சீக்கிரமா கிளம்பிட்டோம்.
ஐ எப்படி வா வா.
ஒன்னு தூரப்பட்டியோ இல்ல.
ஹாய் ஜெல்.
ஹாய், புலிகள் நாங்க இன்னைக்கு பறிச்சிருக்கோம்.
பறிச்சிருக்கோம். அக்ஷய் என்ன பறிச்சாங்க?
டேரி மில்க் பறிச்சிருக்கோம்.
டேரி மில்க் என்ன மரத்துல காய்க்குது சொல்லு பறி.
பசங்களாம் டேரி மில்க் வாங்க காசு இல்லாம தான் தெரியுறாங்க. எந்த மரத்தில் காய்க்குதுன்னு சொன்னால் அவங்க பறிச்சுப்பாங்க.
ஆமா, டேரி மில்க் மரம் கடையில இருக்கு, நீங்க போய் பறிச்சுக்கிடுங்க. சிவமா கிஃப்ட் எப்படி இருந்து சொல்லுங்க.
I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a
ரொம்ப பிடிச்சிருக்கு காய்ச்சி. நான் ஏதாவது ஒரு கிஃப்ட் தரான்னு எதிர்பார்த்தேன், ஆனால் பட் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு எதிர்பார்க்கல. Very nice.
நாங்க அடுத்த கிஃப்ட்.
சார்.
என்னோட சிவமா எனக்கு நிறைய கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. விதவிதமாக பொட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நிறையா விதவிதமாக மாட்டிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் சூப்பராக கோல்டன் கலரில் அந்த ஸ்டோன் வச்ச ஒரு சப்பல் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கூட ஈஸியாக போய் எந்த கிஃப்ட்னாலும் வாங்கிக்குவோம். ஆனால் மென்ஸ் வந்து நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் தாண்டி என் ஹஸ்பண்ட் எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசு.
அக்ஷித் இங்க வா. அக்ஷித் இங்க வா டக்குன்னு. அப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்களே.
என்ன கிஃப்ட்? என்ன கிஃப்ட் காமிங்க.
ஜமன் இருக்க கலர்.
சரி, இன்னைக்கு செலவு பண்ணதே பண்ணிட்டோம், அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்தோம். ஃப்ரைட் ரைஸ்லேருந்து சிக்கன் தந்தூரி வரைக்கும் எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். செமையாக சாப்பிட்டு சாப்பிட்டு லவர்ஸ் டே கொண்டாடின மொதல் கப்புள்ஸ் நாங்களாக தான் இருக்கோம். ஃபுல்லாக.
அப்ப எவ வீட்டுல இலை விழுந்தாலும் பரவாயில்ல,
நமக்கு சோறு தான் முக்கியம்.
சாப்பாடு அதுக்காகத்தானே எல்லாரும் வாழ்றோம். எனக்கு இன்னொரு லவர் சாப்பாடு தான்.
அதுல என்ன சந்தேகம்? குடிதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Happy Valentine's Day for all.